ஓ அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு அது புத்தன் என்றும் சித்தன் என்றும் பித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு நான் பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு பந்த சேற்றில் வந்து விழுந்த தேகம் எந்த கங்கையாற்றில் இந்த அழுக்கு போகும் அப்ப நின்றும் அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு குத்தம் குறை ஏதுமற்ற மற்ற யாரடா சுத்தமென்று யாரும் இல்லை பாவ மூட்டை சிவனை கூட பித்தன் என்று பேசுகின்ற ஊரடா புத்தி கட்ட மூடருக்கென்றும் ஞான பார்வை ஏதடா ஆதி முதலந்தம் முன் சொந்தம் முன்பந்தம் நீ உள்ளவரைதான் வந்து வந்து கூடும் கூத்தாடும் விட்டோடும் ஒரு சந்தை கடைதான் இதில் நீ என்ன என்ன வந்தாலும் சென்றாலும் என்ன ஆச்சு விட்டு தள்ளு அப்பன் என்றும் அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆனும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு கையும் காலும் மூக்கும் கொண்டு ஆட வந்த காரணம் ஆடித்தானே சேர்த்து வச்ச பாவம் யாவும் தீரனும் ஆட ஆட பாவம் சேரும் ஆடி ஓடுமானிடா ஆட நானும் மாட்டேன் என்று ஓடி போனதாரடா தட்டுக்கெட்டு போடும் தல்லாடும் என்னாலும் உன்னுள்ள குரங்கு கட்டுப்படக்கூடும் எப்போதும் நீ போடு மெய்ஞான விலங்கு மனமாடாமல் வாடாமல் மெய்ஞானம் உண்டாக அஞ்ஞானம் அற்று விழும் அப்பன் என்றும் அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் ஒட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு அது புத்தன் என்றும் சித்தன் என்றும் பித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு ஞானப் சக்கையாக போகும் கரும்பு வந்த சேற்றில் வந்து விழுந்த தேகம் எந்த கங்கையாற்றில் இந்த அழுக்கு போகும் அப்பன் என்றும் அப்ப என்றும் அம்மை என்றும் ஆனும் பெண்ணும் ஒட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு ஞானப்பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு அது புத்தன் என்றும் சித்தன் என்றும் பித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு ஞான பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு